ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம A to Z market சேனல்லேருந்து ஒரு வீடு பார்க்க வந்திருக்காங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாரும் வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களை நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னா ஐயப்பந்தாங்கல் மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர், மகரிஷி ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து ஒரு சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்ச ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் கொண்ட ஒரு வீடு தாங்க இது. கேட் எல்லாமே எஸ்எஸ்ல அழகாக போட்டிருக்காங்க. இங்கே இபி வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து மெயின் கேட்டுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து பெருசாக வந்து உங்களுக்கு வந்து சேஃப்டி கேட் போட்டிருக்காங்க. அது நல்ல ஸ்ட்ராங்கான கேட்டு தான். ப்ளஸ் எலிவேஷன் டைல்ஸ் நல்ல ஒரு அழகான எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானவொடனே உங்களுக்கு வந்து மெயின் டோரு மெயின் டோர் வந்து ஃபுல்லாகவே டீக்கில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அது அழகான ஒரு பாலிஷ் பண்ணியிருக்காங்க. டிசைனும் சூப்பராக இருக்குது பாருங்க. உள்ளே வாங்க. உள்ளே வந்தோடனே பிரம்மாண்டமான ஒரு ஹால் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஹால் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழுக்கு ஒரு பதினாலுன்ற சைஸில் நல்ல பெரிய ஹால் தாங்க. ஹால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து படிக்கட்டில் நிறைய பேர் எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருப்பாங்க. பட் இவங்களை பொறுத்த வரைக்கும் அழகாக வுட்லேயே வந்து உங்களுக்கு வந்து பாலிஷ் பண்ணியிருக்காங்க. மேலே அழகாக வந்து உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் பண்ணிட்டு ஒரு டிசைனர் லைட் வந்து வச்சுருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. இங்கே வந்து ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு செட்பேக்குக்கு ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது செட்பேக் போகிற வழி தாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு வந்து கிச்சன் வந்து இங்கே அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனும் பார்க்கறதுக்கு அழகாக சூப்பராகவே இருக்குது பாருங்க. ஃபுல்லாகவே மாடுலர் வித் சிம்னி செட்டப்போட ஃபுல்லாகவே வந்து ஸ்பைஸ் ரேக்கு மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஸ்பைஸ் ரேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே சின்ன ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக்சி, கிரைண்டர் அதெல்லாம் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா மாடுலர் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடுலர் கிச்சன் தாங்க. ஃபுல்லாகவே வந்து எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து ரயில் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய கபோர்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான குவாலிட்டியாக இருக்குங்க. வாங்க நம்ம போயிட்டு பெட்ரூமை பார்ப்போம். இந்த பெட்ரூமோட டோரு நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் அழகாகவே இருக்குங்க. உள்ளே என்ட்ரானோடனே பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பதிமூணுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. பெட்ரூமில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஒரு ஃபால் சீலிங்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டும் உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு காமன் டாய்லெட்டும் இருக்குங்க. அதை சொல்லணும். இது வந்து காமன் டாய்லெட்டு. இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாலுக்கு ஏழுன்ற சைஸில் வென்டிலேஷனோட ஃபிட்டிங் எல்லாமே நல்ல பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க. டைல்ஸ் வந்து வால் வரைக்கும் அழகாக வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டும் பண்ணி கொடுத்துருவாங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூமையும் பார்ப்போம்.
இந்த ஸ்டெப்ஸ் வந்து சொல்லணும்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து அழகாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு டெக்ஸ்சர் பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்பாட் லைட்டும் இங்கே வந்து சைடில் வந்து இருக்குங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. பேசும்போது கொஞ்சம் க்ளோஸ் வச்சுக்க. இது வந்து மேலே இருக்க ஒரு சின்ன ஹால் தாங்க. மேலே ஸ்பாட் லைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடம் நான் சொல்லி சொல்லியே ஆகணுங்க. இது வந்து ஓப்பன் டு ஸ்கை மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஸ்லைட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து இந்த சைடில் வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வச்சுக்கலாம். வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அதுவுமே சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. வாங்க பெட்ரூமை போய் பார்ப்போம். இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் அழகாக வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இதுதான் வந்து பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட சைஸுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னெண்டுக்கு ஒரு பதினாறு சைஸில் நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம். மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்பாட் லைட்டு, ஃபால் சீலிங்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து ஒரு கபோர்டு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலேயும் பார்த்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச்சு டாய்லெட்டுங்க. அட்டாச் டாய்லெட்லையும் வால் வரைக்கும் உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பால்கனி ஏரியா. இந்த பால்கனி ஏரியாவும் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. இங்கேருந்து நியர்பையில் ஸ்கூல்ஸ்னு பார்த்தீங்கன்னா மகரிஷி ஸ்கூல் இருக்குது, ரிஷி இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது. எல்லா ஸ்கூல்ஸு காலேஜஸ் ரொம்ப நியர்பைலேயே இருக்குங்க. வாங்க போயிட்டு அந்த பெட்ரூமும் பார்த்துருவோம். இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் சூப்பராகவே இருக்குங்க. உள்ளே என்ன என்ட்ரு ஆனோடனே நல்ல ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த சைடில் ஒரு அழகான டிசைனர் லைட் கொடுத்துருப்பாங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ட்ரெஸ்ஸிங்க்கு உங்களுக்கு வந்து தனியாக ஒரு இதுவும் யூனிட்டும் கொடுத்துருக்காங்க. இதில் அட்டாச் டாய்லெட்டும் இருக்குங்க. வென்டிலேஷனுக்கு ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. இது வந்து அட்டாச் டாய்லெட் தான். இந்த டாய்லெட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாலுக்கு ஏழுன்ற சைஸில் இப்போ வால் வரைக்கும் உங்களுக்கு வந்து டைல்ஸ் வந்து லே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே கட் பண்ணிக்கோ.